காளிதாசர் இயற்றிய Raghu vamsa maha kavyam சர்க்கம் பன்னிரண்டு, பாகம் மூன்று. வீரரான ராமர் வாலியை வதம் செய்த பின் வெகு காலமாக விரும்பப்பட்ட அவனது இடத்தில் தாதுவினிடத்தில் ஆதேசத்தை வைப்பது போல சுக்ரீவனை அமரச் செய்தார். சாபத்தினால் பெண் வடிவம் பெற்றிருந்த ரிக்ஷ ரஜஸ் என்ற குரங்கிற்கு பிறந்த சகோதரர்கள் வாலியும் சுக்ரீவனும். சுக்ரீவனை இளவரசனாகச் செய்து வாலி கிஷ்கிந்தையில் அரசாண்டு வருகையில் துந்துபி என்ற அசுரனது மகன் மாயாவி என்பவனுடன் சண்டையிட நேர்ந்தது. மாயாவி தோற்று ஒரு மலை குகையில் புகவும் வாலி தன் தம்பியை வாசலில் காவல் வைத்துவிட்டு மாயாவியை தொடர்ந்து குகையில் புகுந்தான். வாசலில் காவல் புரிந்த சுக்ரீவன் ஒரு மாதத்திற்கு பின் குகையிலிருந்து இரத்தம் வருவதைக் கண்டு வாலி கொல்லப்பட்டான் என்று எண்ணி ஒரு பாறையினால் குகையின் வாயிலை மூடிவிட்டு கிஷ்கிந்தைக்கு வந்து அரசனாக முடிசூட்டிக் கொண்டான். சிறிது நாளைக்கெல்லாம் மாயாவியை கொன்றுவிட்டு வெளிவந்த வாலி குகையின் வாயில் மூடியிருந்ததையும் சுக்ரீவன் அரசாள்வதையும் கண்டு தம்பி வேண்டுமென்றே தனக்கு துரோகம் செய்ததாக எண்ணி அவனை அடித்து துரத்தியதுடன் அவன் மனைவி ருமை என்பவளையும் தன்னிடமே நிறுத்தி கொண்டான். சுக்ரீவன் வாலி வர முடியாததான மதங்காசிரமத்தில் தங்கியிருந்தான். தக்க காரணமின்றி தன்னை துரத்திய வாலியின் ராஜ்யத்தையும் தன் மனைவியையும் அடைய வேண்டும் என விரும்பிய சுக்ரீவனுக்கு ராமரது உதவி கிட்டிய பொழுது அவன் கிஷ்கிந்தையின் அரசு பெற்றான். சீதையை தேடுவதற்காக தங்கள் அரசனால் ஏவப்பட்ட வானரர்கள் வருத்தம் அடைந்துள்ள ராமருடைய விருப்பங்கள் போல இங்கும் அங்கும் திரிந்தனர். தென்திசை சென்ற ஹனுமார் முதலிய வானரர்கள் ஜடாயுவின் அண்ணனான சம்பாத்தியை கண்டனர். சம்பாத்தியிடமிருந்து சீதை இருக்கும் இடத்தை அறிந்த பின் ஹனுமார் ஆசை துறந்த ஒருவன் பிறவிக் கடலை கடப்பது போல் தென்கடலை கடந்து லங்கையை அடைந்தார். லங்கைக்கு சென்ற ஹனுமார் ராவணனது அசோக வனத்தில் ராட்சசிகளால் சூழப்பெற்றுள்ள சீதையை கண்டார். இந்நிலையிலே உள்ள சீதை விஷக்கொடிகளால் சூழப்பட்டுள்ள சஞ்சீவினி கொடி போல் காணப்பட்டாள். ஹனுமார் தாம் ராமரிடமிருந்தே வந்தவர் என்ற நம்பிக்கையை உண்டாக்குவதற்காக ராமரது மோதிரத்தை சீதையினிடம் கொடுத்தார். மோதிரத்தை கண்ட அளவிலே சீதை ஆனந்த பாஷ்பத்தை பெருக்கவும் மோதிரத்தின் மேல் உதிர்ந்த அவளது கண்ணீர் துளிகள் அம்மோதிரத்தை எதிர்கொண்டு வரவேற்பன போல் இருந்தன. அவர் அன்பர் ராமரது சொற்களால், அதாவது செய்திகளால் சீதையை தேற்றி அக்ஷய குமாரனை கொன்றதால் ஊக்கம் அடைந்தவராகவும் ஒரு க்ஷணமே சகிக்கப்பட்ட சத்ருவினது பிணித்தலை உடையவராகவும் இருந்து கொண்டு லங்கா நகரத்தையே எரித்தார். ஹனுமார் ராமரது வரலாறு முழுவதையும் சீதைக்கு கூறி அவளது மனத்துள்ள துக்க அக்னியை தணிப்பித்தார். பின் தனது வரவை ராவணனுக்கு தெரிவிக்க விரும்பி அசோகவனத்தை அழிக்கவே ராவணன் அனுப்பிய அரக்கர்களையும் அக்ஷகுமாரனையும் கொன்று தாம் பெற்ற வெற்றியினால் மிக ஊக்கமடைந்து சண்டையிட்டார். இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தை கொண்டு தம்மை கட்டிய பொழுது சிறிது நேரம் அதற்கு வசப்பட்டு இருந்த பின் தமது வாளிலிட்ட தீயினால் லங்கையை கொளுத்தினார்.
ஹனுமார் இந்திரஜித்தினிடம் கட்டுப்பட்டது. ராவணன் மனைவி மண்டோதரிக்கு பிறந்தவன் இந்திரஜித். இந்திரனை வென்றதால் இப்பெயர் பெற்றான். இவனது இயற்பெயர் மேகநாதன் என்பது. எப்பொழுதுமே வெற்றியுடன் இருந்த ராட்சசர்களும் அக்ஷகுமாரனும் இணர்ந்தவுடன் ராவணன் இந்திரஜித்தை ஹனுமாருடன் போரிடும்படி அனுப்பினான். இந்திரஜித்தும் பல வகையில் போரிட்டு முடிவாக பிரம்மாஸ்திரத்தை பிரயோகிக்க அதன் பலத்தால் ஹனுமார் செயலற்று தரையிலே சாய்ந்தார். பிரம்மாஸ்திரத்தால் தாம் கட்டுப்பட்டிருக்கிறோம் எனவும் அப்பிணிப்பு ஒரு முகூர்த்த காலமே இருக்கும் எனவும் அதனால் தீங்கு எதுவும் நேராதெனவும் பிரம்மதேவர் தந்த வரத்தை எண்ணி வாளாவிருந்தார். உடனே அரக்கர்கள் கயிறுகள் கொண்டு ஹனுமாரை பிணிக்கவும் பிரம்மாஸ்திரம் மற்றொரு பிணிப்பை பொறுக்காது ஆகையால் ஹனுமாரை விட்டு நீங்கியது. எனவே பிரம்மாஸ்திரத்திற்கு வசப்பட்டு ஹனுமார் நின்றது சில க்ஷணங்களே. அரக்கர்கள் கட்டிய பிணிப்பை உதறத் திறனிருந்தும் ராவணனை காணும் சந்தர்ப்பம் பெற விரும்பி ராட்சசர்கள் இழுத்தபடியெல்லாம் சென்றார். செய்ய வேண்டியதைச் செய்து முடித்த ஹனுமார் தானாகவே வெளிவந்ததும் உருவமுடையதுமான சீதையின் மனம் போல் இருப்பதுமான அடையாளமான சூடாமணியை ராமருக்கு காண்பித்தார். சூடாமணி என்பது தலையிலே அணியப்படுகின்ற ஒரு இரத்தின ஆபரணம். ஹனுமார் தந்த சூடாமணியை அன்பினால் தமது மார்பின் மேல் வைத்துக்கொண்டு ராமர் அதன் ஸ்பர்சத்தினால் உண்டான இன்பத்திலே திளைத்தார். சூடாமணியை ஸ்பர்சித்த ராமர் சீதையையே அணைத்து கொண்டதாக எண்ணினார். தனது அன்பினளான சீதையின் செய்தியை கேட்டபின் அவளை சந்திப்பதில் ஆவல் கொண்ட ஸ்ரீராமர் லங்கைக்கு சுற்றிலும் உள்ள கடலை அகழ் போல சிறியதாக கருதினார். அந்த ராமர் பூமியின் மேல் மாத்திரமே அன்றி ஆகாயத்திலும் நெருங்கி இருக்கின்ற வானர படைகளால் பின்தொடரப்பட்டவராய் சத்ருவை அழிப்பதற்காக புறப்பட்டார். அன்பினாலே நற்புத்தியை கூறி ராட்சச லக்ஷ்மியினால் தூண்டப்பட்டவன் போல் விபீஷணன் கடலின் கரையில் தங்கியிருந்த ராமரை அடைந்தான். ராமர் விபீஷணனுக்கு அரக்கர்களின் அரசை தருவதாக வாக்குறுதி செய்தார். தக்க காலத்தில் தொடங்கப்பட்ட உபாயங்கள் பலனை கொள்கின்றன அல்லவா? ராமர் கடலில் விஷ்ணுவின் நித்ரையின் பொருட்டு பாதாளத்தினின்றும் மேலே வந்துள்ள ஆதிசேஷன் போலிருந்த அணையை குரங்குகளைக் கொண்டு கட்டுவித்தார். ராம அவதாரமாக சமுத்திரத்திற்கு வந்திருக்கும் பகவான் நாராயணனுடைய நித்ரைக்காக பாதாளத்தினின்றும் மேலே வந்துள்ள ஆதிசேஷனது சரீரம் போல் அந்த பாலம் காணப்பட்டது. ராமர் குரங்குகளைக் கொண்டு லங்கையை சூழ்ந்து கொண்டார். பொன்போல் நிறமுள்ள வானரர்கள் லங்கையைச் சுற்றிலும் நெருக்கமாக நின்றிருந்தனர். எனவே அவ்வானர வீரர்கள் லங்கையைச் சுற்றிலும் எழுப்பப்பட்ட பொன்மயமான மற்றொரு மதில் சுவர் போல் காணப்பட்டனர். லங்கையில் பயங்கரமானதும் திசைகளெங்கும் பரவுகின்ற ராம ராவணர்களுக்கான ஜெய கோஷம் உடையதுமான யுத்தமானது வானரர்களுக்கும் ராட்சசர்களுக்கும் இடையே தொடங்கியது.
மரங்களால் அடிக்கப்பட்ட பரிகம் போன்ற ஆயுதமுடையதும் பாறைகளால் பொடியாக்கப்பட்ட கதாயுதமுடையதும் ஆயுதங்களை விஞ்சியதான நகங்களின் உபயோகமுடையதும் குன்றுகளால் அழிக்கப்பட்ட யானைகளை உடையதுமான யுத்தம் தொடங்கியது. ஆயுதங்களின் உதவியால் அரக்கர்கள் போர் புரிந்தனர். வானரர்களுக்கு கையில் கிடைத்தனவெல்லாம் போர்க்கருவிகளாக இருந்தன. ராட்சசர்களின் பரிகாயுதத்தை வானரர்கள் மரங்களைக் கொண்டு அழித்தனர். அவர்களது கதாயுதத்தை பாறைகளை வீசி பொடி செய்தனர். வானரர்கள் நகங்களை உபயோகித்தனர். அந்நகங்கள் துன்பம் தருவதில் அரக்கர்களின் ஆயுதங்களையும் விஞ்சியனவாயிருந்தன. ராட்சசர்களின் யானைகளை வானரர்கள் சிறு குன்றுகளை பெயர்த்தெறிந்து கொன்றனர். ராவணன் தனது வேவுகாரர்கள் மூலம் சுவேல பர்வதத்தில் பெரும்படையுடன் தங்கியுள்ள ராமரை பற்றி கேள்வியுற்று செய்ய வேண்டியதைப் பற்றி மந்திரிகளுடன் ஆலோசித்தான். ராமர் இறந்தார் என சீதையை நம்பச் செய்தால் சீதை தன்வசப்படுவாள் என நினைத்து வித்யுத் ஜிஹ்வன் என்ற அரக்கனது உதவியைக் கொண்டு ராமரது தலை ஒன்றை மாயையினால் செய்வித்து அதை சீதையின் எதிரில் வைத்து, அறிவில்லாதவளே, உன் கணவன் பெரும் படையுடன் வந்தான். ஆனால் அவனும் அவனுடைய படையும் அழிந்தன என்று சொல்லி தரையில் வைத்துள்ள அத்தலையை உற்று நோக்கும்படி கூறினான். அதைக் கண்ட சீதை உண்மையிலே ராமரது தலை துணிக்கப்பட்டுள்ளது என நம்பி மூர்ச்சை அடைந்தாள். இதற்கிடையில் ராவணன் வானரர்களின் ஆரவாரத்தை கேட்டு மந்திரிகளால் அழைக்கப்பட்டு அவ்விடம் விட்டுச் சென்றான். அத்தலையும் உடனே மறைந்தது. ராவணன் சென்றபின் விபீஷணன் மகளான திரிஜடை என்பவள் சீதையின் மூர்ச்சையை தெளிவித்து, சீதே, உனது கணவர் மிக்க பலமுடையவர். கடல் கடந்து லங்கையின் புறத்தில் தங்கியுள்ளார். அவர் நிச்சயமாக ராட்சசர்களை வென்று உன்னை அழைத்துச் செல்வார். ராவணன் இப்பொழுது செய்ததெல்லாம் மாயையே, உண்மையல்ல என தேற்றினாள். சீதை எனது கணவர் உயிரோடிருக்கிறார் என்று அறிந்து துக்கத்தை விடத்தான் செய்தாள். ஆனால் முதலில் ராமரது முடிவை நிஜமானதாக அறிந்தும் உயிருடன் இருந்தேனே என்று நினைத்து வெட்கமுற்றாள். இந்திரஜித் நாக பாசங்களால் ராம லக்ஷ்மணர்களை கட்டினான். நாகங்களின் சத்ருவான கருடன் வரவும் நாக பாசங்கள் நீங்கின. நாகபாசத்தால் உண்டான கஷ்டம் சிறிது நேரமே இருந்ததால் கனவில் காணும் ஒரு சம்பவம் போல் நாகபாசத்தால் உண்டான கஷ்டம் சிறிது நேரமே இருந்தது. ராமர் வானர சேனைகளுடன் லங்கையை சூழ்ந்து கொண்டு முற்றுகையிட்ட பொழுது வானரர்களும் ராட்சசர்களும் சண்டையிட்டனர். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கவும் போர் நிறுத்தப்படாமல் மேலும் தொடர்ந்து நடந்தது. அங்கதனால் தேர், சாரதி முதலியவற்றை இழந்த இந்திரஜித் தனது மாயா சக்தியினால் ஆகாயத்தில் மறைந்து நின்று நாகாஸ்திரங்களை பிரயோகிக்க அவைகள் சர்ப்பங்களது வடிவில் ராம லக்ஷ்மணர்களது மேனியெங்கும் பரவி கயிறுகள் போல் கட்டி அவ்விருவரையும் கீழே வீழ்த்தின. அவர்களது உடலினின்றும் இரத்தம் பெருகியது.
இந்திரஜித் மேலும் பல பாணங்களால் வானரர்களைக் கலக்கிய பின் மிகக் களிப்புடன் தன் வீடு சென்றான். ராம லக்ஷ்மணர்களது நிலை கண்டு சுக்ரீவாதியர் வருந்திய பொழுது விபீஷணன் அவர்கட்கு ஆறுதல் கூறினான். இச்சமயத்தில் கட்டுப்பட்டிருந்த ராமர் இயற்கையிலே தைரியமும் தேக பலமும் உடையவராக இருந்ததால் பிரக்ஞையுற்று லக்ஷ்மணன் செயலற்றுக் கிடந்ததைக் கண்டு பலவாறு புலம்பவும் கருடன் அங்கு திடீரென்று தோன்றினான். அவன் வந்தவுடன் ராம லக்ஷ்மணர்களை கட்டியிருந்த நாக பாசங்கள் எல்லாம் பல திசைகளிலும் ஓடிச் சிதறின. கருடன் ராம லக்ஷ்மணர்களது தேகத்தை தடவிய பொழுது அவர்களது உடம்பிலிருந்த புண்களெல்லாம் மாறி மேனி மேனியுடன் விளங்கியது. ராமா, நான் உமது நண்பன். நீங்கள் இருவரும் நாக பாசங்களால் பிணிக்கப்பட்டிருந்தீர்கள். அதை உணர்ந்து உங்களுக்கு உதவி செய்ய வந்தேன். அரக்கர்கள் மாயை வல்லவர்கள். அவர்களுடன் ஜாக்கிரதையாக போரிடுங்கள் என்று கூறி வேண்டிக் கொண்டு கருடன் சென்று விட்டான். பிறகு புலஸ்திய குமாரன் ராவணன் வேலினால் லக்ஷ்மணனை மார்பில் பிளந்தான். ராமரோ அவ்வாயுதத்தால் தாக்கப்படாதவராயினும் துக்கத்தினால் பிளக்கப்பட்ட மனம் உடையவராக வருந்தினார். தமது படையிலுள்ளோர் கொல்லப்பட்டதைக் கேள்வியுற்று ராவணன் ராமருடன் போர் செய்த பொழுது லக்ஷ்மணன் அவனது கொடியையும் சாரதியின் தலையையும் அறுத்தான். விபீஷணன் அவனது குதிரைகளைக் கொன்றான். இதனால் கோபமடைந்த ராவணன் விபீஷணன் மேல் ஒரு வேலை வீச அது லக்ஷ்மணனால் துண்டிக்கப்பட்டது. மயன் நிருமித்த மற்றொரு வேலை எடுத்து விபீஷணன் மேல் எறிய முயன்ற பொழுது லக்ஷ்மணன் குறுக்கிடவும் அவன் மேல் எறியும் எண்ணத்தை விட்டு லக்ஷ்மணனை நோக்கி வீச அவ்வேல் லக்ஷ்மணனது மார்பில் பாய்ந்து அவனை தரையில் தள்ளி தானும் பூமியில் புதைந்தது. மற்றவர்களால் பெயர்த்தெடுக்க முடியாத அச்சக்தியை ராமர் எடுத்து ஒடித்துப் போட்டபின் ராவணனை அம்புமாரியால் அடிக்க அவன் பயந்து ஓடினான். பின் லக்ஷ்மணனது நிலை பற்றி மிக வருந்திய ராமரை தேற்றி சுஷேணன் என்ற வானர வீரன் சஞ்சீவினி ஔஷதியைக் கொணரும்படி ஹனுமாருக்குக் கூற அவர் அம்மூலிகை உள்ள மலையின் சிகரத்தையே கொண்டு வந்தார். அம்மூலிகையின் பலத்தால் லக்ஷ்மணன் சிரமம் நீங்கி எழுந்தான் என்று இவ்வரலாறு யுத்த காண்ட சர்க்கங்களில் கூறப்படுகின்றது. கும்பகர்ணனது வதம், இந்திரஜித் வதம் இரண்டிற்கும் பின் இச்சம்பவம் நிகழ்ந்ததாக இராமாயணம் கூறும். அந்த லக்ஷ்மணன் ஹனுமார் கொண்டு வந்த சஞ்சீவினியால் உடல் நோவு நீங்கப் பெற்றவராய் மறுபடியும் பாணங்களால் லங்கையிலுள்ள ஸ்திரீகளுக்குப் புலம்புதலைக் கற்பித்தான். இதுவரை ராக்ஷசர்கள் யாதொரு குறையுமின்றி இருந்ததால் துக்கம் என்ன என்பதையே அறியாதிருந்தனர். எனவே அவர்களுக்கு அழுவதற்குச் சந்தர்ப்பமே நேராததால் அழத் தெரியாதும் இருந்தனர். லக்ஷ்மணன் தனது அம்புகளின் உதவியால் அழும் வழியை அரக்கிகளுக்கு உபதேசித்தான் என சமத்காரமாகக் கூறுகின்றார் கவி. சரத்காலம் வந்தவுடன் மேகங்கள் நீரின்மையால் கர்ஜிப்பதில்லை. வானவில்லும் ஆகாயத்தில் தோன்றுவதில்லை. அதுபோல் லக்ஷ்மணனும் மேகநாதனது வீரநாதத்தையும் வானவில் போன்ற ஒளிருகின்ற அவனது வில்லையும் அடியோடு அழித்தான். இந்திரஜித்தை வதம் செய்தான் என்பது வெளிப்படும்.
கும்பகர்ணனுடன் போர் செய்த சுக்ரீவன் அவனுடைய காதுகளை நகங்களால் கிள்ளி எறிந்தான். மூக்கை பற்களால் கடித்து நீக்கினான். சூர்பனகை போலவே காதும் மூக்கும் இழந்து இரத்தமொழுக நின்ற கும்பகர்ணன் உளியினால் வெட்டப்பட்ட மனோசிலை நிறைந்த மலை போல் காணப்பட்டான். ராவணன் தன் படை தோல்வியுறுதலைக் கண்டு அகாலமாயினும் கும்பகர்ணனை எழுப்பி தனக்கு உதவி செய்ய வேண்டினான். மிக முயற்சி செய்து எழுப்பப்பட்ட கும்பகர்ணன் வேண்டிய உணவை உண்டபின் ரணகளம் வரவும் அவனது பெரிய வடிவத்தைக் கண்டு குரங்குகள் அஞ்சி ஓட வானர வீரர்கள் சேனைகளை நிலைநிறுத்தி பின் அவனுடன் போர் புரியத் தொடங்கினர். கும்பகர்ணன் ஒரு மலையை பெயர்த்து சுக்ரீவன் மேல் எறிய அவன் மூர்ச்சை அடைந்தான். அவனை இடையிலே இடுக்கிக் கொண்டு கும்பகர்ணன் நகர் நோக்கிச் சென்றான். சிறிது நேரத்தில் நினைவு பெற்ற சுக்ரீவன் கை நகங்களால் அவனது காதுகளை கிள்ளியும் பற்களால் மூக்கை கடித்தும் கால் நகங்களால் விலா புறங்களை கீறியும் துன்பம் கொடுத்துவிட்டு பந்து போல் ஆகாயத்தில் கிளம்பி ராமரிடம் வந்து சேர்ந்தான். கும்பகர்ணன் மறுபடியும் யுத்த பூமி வந்து லக்ஷ்மணனை மதியாமல் ராமருடன் போர் புரியவும் அவர் அவனது கால்களையும் கைகளையும் அறுத்து தள்ளிய பின் தலையையும் வெட்டி வீழ்த்தி கொன்றார். தூக்கம் முடிந்து நீ எழுந்திருக்க வேண்டிய காலத்திற்கு முன்பே ராவணன் உன்னை வீணாக எழுப்பிவிட்டான். உனக்கு தூக்கம் கெட்டது தவிர வேறு பயனில்லை. போய் நன்றாக தூங்கு என்று நினைத்து போலும் ராமர் அவனை நெடுந்துயில் அடையச் செய்தார். யுத்த பூமியினின்றும் எழுந்த புழுதிகள் அவ்வரக்கர்களின் இரத்த பிரவாகங்களில் விழுந்து மறைந்தன போல் மற்ற அரக்கர்களும் கோடிக்கணக்கான வானரர்களிடையில் வீழ்ந்தனர். அனைத்து ராட்சசர்களையும் இழந்த ராவணன் எவ்வாறு யுத்தத்தை மேற்கொண்டான் என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.